ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வந்து vadacurry செய்ய போகிறோம். எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நான் காலையில் வந்து பொங்கலுக்கு vadai செஞ்சேன். இன்றைக்கி காலையிலக்கு பொங்கல் vadai செஞ்சேன், பருப்பு vadai. அது வந்து ஒரு ஆறு vadai நின்றுருச்சு. இது வந்து நம்ம வந்து vadacurry செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கு. இது பாருங்க, இந்த vadai வடையை வந்து நம்ம உதுத்து போட்டு vadacurry பண்ணிடலாம். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. இனிமேல் vadai மீந்துருச்சுன்னா கவலையே படாதீங்க, vadacurry செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த வடையை வந்து அப்படியே சின்ன சின்னதாக புட்டு புட்டு போட்டு ஜாரில் வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி உதிரி ஆக்கிட்டு வந்துடலாம். உதிர்த்துடலாம் நல்லா. அப்போ தான் vadacurry செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பொதுவாகவே வந்து பொரிச்ச வடையில் vadacurry செஞ்சால் சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி ட்ரை பண்ணுவோம். ஹோட்டலுங்கள்லாம் இப்படி தான் செய்கிறாங்க. வந்துட்டேங்க நான். இப்போது இது பாருங்கள், பெரும்பாலும் ஹோட்டலுங்களில் வந்து இந்த மாதிரி வந்து அந்த டீ கடைங்களில் வந்து ஹோட்டலில் வந்து டிஃபன் கடை செய்கிறாங்க இல்லைங்களா, அவங்கள வந்து கண்டிப்பாக vadai மீந்துடும். அந்த மீந்த வடையை தான் வந்து வடகறியாக செய்வாங்க. அந்த வந்து உடனே வந்து நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி பருப்பு ஊற வச்சு அதை வந்து அவிச்சி இந்த மாதிரிலாம் வந்து செய்ய மாட்டாங்க. நான் பார்த்துருக்கேன் நான். நீங்கள் வந்து ஆனால் நம்ம வந்து ஃப்ரெஷ் வடையாக போடணும், பழைய வடையாக போடக்கூடாது. காலையில் செஞ்சதுன்றதுனால நான் இது வந்து பயன்படுத்துகிறேன், வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். இந்த மாதிரி கொர கொரப்பாக தூள் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான ஐட்டம்லாம் பார்ப்போம். மூணு பச்சை மிளகா, மூணு தக்காளி, கொஞ்சமாக வந்து புதினா, பட்டை ரெண்டு பட்டை லவங்கம், ஒரு ஏலக்காய், கொஞ்சம் கொத்தமல்லி, ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூனு, அப்புறம் கார மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஒரு ஒரு அரை டீ இது மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூனு, கார மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனுங்க. நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிங்கன்னா வந்து ரெட்டாக இருக்கும். நான் வீட்டில் அரைச்ச காஞ்ச மிளகாத்தூள் தான் போடுறேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு குக்கரில் வந்து ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கர்லேயே செஞ்சிடலாம். இன்றைக்கி ஈஸி மெத்தடில் நான் சொல்கிறேன் நான். எண்ணெய் காயட்டும். இந்த பட்டை லவங்கம் ஏலக்காய் இதை போட்டுக்கலாங்க. ரொம்ப வந்து ஐயா வைக்காதீங்க தீயை, கறி மசாலா தீயக்கூடாது. அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம், பச்சை மிளகா, வெங்காயம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கட்டும். அவ்வளோதாங்க, வெங்காயம் நல்லா வதங்கட்டங்க. vadai மீந்துருச்சுன்னு இனிமேல் கஷ்டப்படாதீங்க, நல்லா வதங்கட்டும். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாங்க. ரொம்ப வந்து ப்ரௌனாக வந்து இஞ்சி பூண்டு வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து இது கொஞ்சம் வந்து நம்ம குக்கரில் விட போகிறோம், நடுவில் வெங்காயமாக கடி போடும்போது சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நம்மளுக்கு தொக்கா தானே தேவைப்படுது. இப்போ அடுத்து வந்து புதினா போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளியும் கருவேப்பிலையும் கொட்டிக்கலாங்க. இது கொஞ்சம் அரைச்சி போட்டால் கூட ஜூஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி முழுசாக தான் போடுறேன். ஏன்னா vadai வந்து ஆறு வடைன்றதுனால இது நிறைய வரும். இது அங்கங்கே வந்து சோப்பு சோப்பாக நின்றுச்சுன்னா பார்க்க அழகாக இருக்கும். அதனால் அப்படியே போடுறேன். நீங்கள் வந்து தக்காளி vadai கம்மியாக இருக்குதுன்னா நீங்கள் தக்காளியை வந்து அரைச்சி போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து டிஃபன் கடையில் வந்து அப்படியே ஜூஸியாக கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வரும். அவ்வளோதாங்க. நல்லா வதக்கிங்க. பாருங்க, அடி பிடிக்கக்கூடாது. தீயை குறைச்சிட்டே வச்சு செய்யுங்க. இப்போ வந்து மிளகாத்தூளும் மஞ்சள்தூளும் போட்டுக்கலாம். இதுலேயே போட்டு இதுலேயே வந்து கரம் மசால் பவுட்ரு இருக்குது, அது தேவைப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். கறி மசால் ஃப்ளேவர் வேணும்னா போட்டுக்கங்க, இல்லைன்னா அப்படியே கூட போதும். இந்த பட்டை லவங்கம் ஏலக்காய் ஃப்ளேவரே போதும். இது வந்து நம்ம அடி பிடிக்காமல் வதங்கினோன்னா ஒரு வழி இருக்குது. ஒரே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றிட்டோம்னா நம்மளுக்கு தக்காளி வெங்காயமும் வேகும், அடியும் பிடிக்காது. சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம மூடி வைப்போம். பாருங்கள், அப்படியே வந்து தொக்கா ஜூஸியாக இருக்கும் பாருங்கள். கொஞ்ச நேரம் கழித்து பார்ப்போம். நல்லா வதங்கிடுச்சா பார்ப்போம். பாருங்கள், சிம்மில் வச்சோன்னே பார்த்தீங்களா அப்படியே ஜூஸியாக இருக்குது பார்த்தீங்களா. வதங்கிடுச்சு, தக்காளியே வந்துருச்சு பாருங்கள். நிறைய நேரம் வெங்காயம் தக்காளிக்கு வந்து கம்மியாக எண்ணெய் ஊற்றிருப்பீங்க, அப்போ வந்து வதங்காது தக்காளி வெங்காயம். அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு தண்ணி நீங்கள் தாராளமாக ஊற்றலாம். ஊற்றிட்டு தீயை குறைச்சி வச்சு மூடினீங்கன்னா வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வந்து வதங்கிடும். தண்ணி ஊற்றினா வதங்காதுன்னு நினைக்காதீங்க, வதங்கும் கண்டிப்பாக. இப்போ இதில் வந்து அரை லிட்ரு சொம்பு இது இது வந்து இந்த ஒரு சொம்பு தண்ணி அப்படியே ஊற்றிக்கலாம். தேவைப்பட்ட அளவு உப்பு போட்டுப்போம். வடையில் ஆல்ரெடி உப்பு போட்டு தான் நம்ம செஞ்சுருக்கோம். அதனால் இந்த தண்ணிக்கு மட்டும் தான் நம்ம போடணும். ஒரு நான் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன், தேவைப்பட்டால் பார்த்துக்கலாம். அடுத்து இதில் வந்து இதை எடுத்து கொட்டிடுவோம். தண்ணிலாம் கொதிக்கணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். கடாயில் செய்கிறீங்க நீங்கள் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி கொதித்த பிறகு போடுங்க, அப்போ தான் வந்து இது சாஃப்ட்டு கொடுக்கும். என்ன தான் நம்ம வடையை உதுத்து போட்டால் கூட கொதிச்சதுன்னா ஒரு மாதிரி கொர கொரப்பாக நொய் நொய்யாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு சாஃப்ட்டு கொடுக்கறதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதிக்க விடணும், டைம் ஆகிடும். நான் இந்த ஸ்டைலில் செஞ்சோம்னா ஒரு ஒரே விசிலில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குக்கரை போட்டு மூடிட்டு ஒரு விசில் விட்டுட்டு திறந்து பார்ப்போம்.
அவ்வளோதாங்க, குக்கர் மூடியாச்சுங்க. ஒரு விசில் வரட்டும், அது வரல வெயிட் பண்ணுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வந்துடும். குயிக்காக செய்கிற முறை இதுதாங்க. ஒரு விசில் வந்து அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிடலாம், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஏர் நல்லா போன பிறகு நம்ம திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இந்த vadakari ரெடி ஆகிறதுக்குள்ளே நான் செட் தோசைக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. இந்த மாவு எப்படி ரெடி பண்ணலான்னு நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன் நான். இன்றைக்கி இந்த வடகறிக்கு வந்து ஒரு டிஃபனு, செட் தோசையும் வடகறியும். தோசை ஊற்றியாச்சு. தெப்பமாக ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சுருவோம். ரெண்டு நிமிஷம் கழித்து பார்ப்போம். தோசையை திருப்பவே வேண்டாம், ஆனால் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே கூட எடுக்கலாம், ஆனால் இது வந்து திருப்பி தான் சுட்டா பிடிக்கும். சரி, தோசை ரெடி. இப்போ vadakari ரெடி ஆகிடுச்சா பார்ப்போம். ஏர் ஃபுல்லாக போயிடுச்சு. ஆ, vadakari ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா வந்திருக்கு. இப்படி தான் வந்து டிஃபன் கடையில் வந்து நம்ம வீட்டில் வந்து உருண்டை உருண்டையாக போடுவோம் இல்லைங்களா, எப்படி பாருங்கள், இப்படி தான் இருக்கும் பாருங்கள். நீங்கள் டிஃபன் கடையில் பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி. இதுதான் வந்து ரோட்டு கடை டிஃபன் கடை vadakari, சைதாப்பேட்டை வடகறி. இங்கே பாருங்கள், நான் வேறு கிண்ணத்தில் மாற்றிட்டேன். அடியே பிடிக்கல பார்த்தீங்களா? நீங்கள் நினைப்பீங்க இது வந்து vadai கடலை பருப்பு அடி பிடிக்கும்னு, அப்படிலாம் கிடையாது. இந்த கரெக்டாக அந்த ஒரு சொம்புக்கு இந்த மாதிரி அளவு வரும். பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான், vadacurry ரெடி. இப்போ இது மேலே வந்து நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். vadacurry ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாருங்கள், செட் தோசையும் வடைக்கறியும் ரெடி. Thank you மக்களே.